Retro Karthik Subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிச்சிருக்கிற படம் வர மே ஒன்றாம் தேதி தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஜெயிலில் இருக்கிற சோகமான ஒரு காதல் சாங். அந்த சாங் மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சாங்க்கு ஏகப்பட்ட மில்லியன் வியூஸ் கிடச்சிருக்கு. எல்லாருமே ரொம்ப நாள் கழித்து பழைய சூர்யாவை பார்க்குற மாதிரி இருக்குது, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லி பாராட்டிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் செகண்ட் சிங்கிளும் வரப்போகுது. இப்போ கார்த்திக் சுப்ராஜே இதை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, retro டீசரை பார்த்து ரசிகர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க, என்னை பாராட்டினாங்க. அது மட்டும் கிடையாது, தளபதி படத்தில் வர அந்த யமுனை ஆற்றிலே அந்த ஃபீல் வந்து இந்த டீசர்லையும் இருந்திருக்கு அப்படின்னு கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் வந்து அதை இன்டென்ஷனலாக வைக்க கிடையாது. நான் ஒரு தலைவர் ரஜினிகாந்தோட வெறியன். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இயல்பாகவே எனக்குள்ள அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சப்கான்சியஸாகவே இருக்குது. ஸோ அப்படித்தான் நான் அதை வச்சுருக்கேனே தவிர பர்டிகுலராக அதை வைக்கணும் அப்படின்னு வைக்கல. அதே மாதிரி ஒட்டுமொத்த படத்தோட அவுட்புட்டை பார்த்துட்டும் suriya சார் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. ரொம்ப வருஷம் கழித்து எனக்கு ஒரு காக்க காக்க மாதிரி, கஜினி மாதிரி, ஒரு அயன் மாதிரி இந்த படம் எனக்கு அமைஞ்சிருக்கு கார்த்திக் அப்படின்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி வாழ்த்தினாரு. ஸோ அதுவே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மற்றபடி இந்த ரூமர்லாம் வந்து பொய். suriya சார் எந்தவித இடைஞ்சலும் கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த படத்தை பாராட்டிட்டு எனக்கு வீட்டில் போய் மறுபடியும் ஃபோன் பண்ணி பல விஷயங்களை படத்தில் குறிப்பிட்டு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு, பெருமையாக இருந்துச்சு அவர் இப்படி குறிப்பிட்டு சொன்னது. ஸோ கண்டிப்பாக retro suriya சாருக்கு எப்படி பிடிச்சதோ அதே மாதிரி suriya சார் ரசிகர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்குமே பிடிக்கும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அது மட்டும் கிடையாது, கண்டிப்பாக இந்த படம் எனக்கு ஒரு பீட்சா மாதிரி, ஜிகர்தண்டா மாதிரி, petta மாதிரி ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையும்னு நான் உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிக்காரு. ஸோ யாரெல்லாம் இந்த retro படத்துக்காக ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.